திரியேக கடவுளின் நாமத்தினால் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமீன். இந்த சந்தோஷமான நேரத்திலே உங்களை காண்பதிலே மிக மகிழ்ச்சியோடு கூட கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையை நாம் சற்று யோசிக்கிற பொழுது நமக்கு எத்தனையோ ஜனங்கள் எதிராக இருக்கிறார்கள். நாம் நன்றாக வாழக்கூடாது, நாம் நன்றாக இருக்கக்கூடாது, நமக்கு எந்த ஒரு நன்மையும் கிடைக்கக்கூடாது என்பதை மனதில் வைத்துக்கொண்டு நமக்கு விரோதமாக எத்தனையோ ஜனங்கள் நமக்கு எதிராக நிற்கிறார்கள். நாம் சோர்ந்து போய் விடுகிறோம். நான் யாருக்கு என்ன தீங்கு செய்தேன், நான் யாருக்கு என்ன கெடுதல் செய்தேன், எனக்கு மட்டும் ஏன் எல்லாரும் எனக்கு விரோதமாக இருக்கிறாங்களே? நமக்கு நன்மை செய்கிறவர்களை காட்டிலும் நமக்கு தீமை செய்கிறவர்களே அதிகமாக இருக்கிறார்களே என்று சொல்லி நாம சோர்ந்து போய் விடுகிறோம். எனக்கு அன்பானவர்களே, நமக்கு விரோதமா எத்தனை பேர் எழும்பட்டும், எந்த இடத்திலிருந்து எந்த திசையிலிருந்து யார் எந்த நிலையில எந்த உருவத்துல வந்தா கூட நம்ம சோர்ந்து போகக்கூடாது. நமக்கு விரோதமா எத்தனை பேர் எழுந்தா கூட நாம பயப்படக்கூடாது. ஏனென்றால் கடவுள் நம் பட்சத்தில் இருக்கிறார். கடவுள் நம்மோடு கூட இருக்கிறார். கடவுள் நம்மோடு கூட இருக்கிறதுனால நமக்கு விரோதமா எத்தனை பேர் வந்தா கூட நமக்கு ஒண்ணுமே ஆகாது, நம்மை ஒன்றுமே செய்ய முடியாது. அதுதான் வேதம் சொல்கிறது. சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பதினெட்டாம் சங்கீதம் ஆறாவது வசனத்தில் இப்படியாக சொல்கிறது: கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? இந்த வார்த்தையின்படியாக நாம் கடவுளை விசுவாசிப்போம். கடவுள் நம் பட்சத்துல நம்மோடு நமக்குள்ளாக இருக்கிறார். நாம யாருக்கும் பயப்படக்கூடாது. மனுஷன் என்ன பண்ணுவான், என்ன செய்ய முடியும் அவனால? மனிதன் ஒரு கதவை அடைத்தால் கடவுள் ஆயிரம் கதவுகளை நமக்காக திறக்கிறார். அதை நாம் மறந்து போகக்கூடாது. எனக்கு அன்பானவர்களே, இந்த நேரத்துல நாம் ஒன்றை மறக்கவே கூடாது. கடவுள் என் பட்சத்தில் இருக்கிறார், யார் என்ன செய்ய முடியும்? இந்த விசுவாசத்தோடு நாம் கடந்து செல்லுவோம். கடவுள் நம் பட்சத்தில் நமக்கு துணையாக நம்மோடு இருக்கிறார், நம்மை பாதுகாத்துக் கொள்ளுவார். இந்த விசுவாசத்தோடு வாழுகிற பொழுது கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமேன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்து கொள்வாராக. ஆமேன். யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிற அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வாதமான நேரத்திற்காக நாங்கள் நன்றி படைக்கிறோம் சுவாமி. இந்த உலகத்திலே எங்களுக்கு விரோதமாக அநேக ஜனங்கள் எழும்புகிறார்கள். நாங்கள் நன்றாய் வாழாதபடிக்கு, எங்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்காதபடிக்கு எத்தனையோ ஜனங்கள் எழும்பினாலும் கூட நாங்கள் பயப்பட மாட்டோம். ஏனென்றால் என் இயேசு எங்களோடு இருக்கிறார். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். நான் பயப்படேன். எந்த மனுஷன் என்ன செய்வான்? அந்த வார்த்தையின்படியாக நாங்கள் விசுவாசத்தோடு வாழுகிறோம். நீர் தாமே தயவாய் மனமிறங்கி நீர் எங்களோடு கூட எங்களுக்கு பட்சமாக, எங்களுக்கு துணையாக, எங்களுக்கு பாதுகாப்பாக நீர் இருந்து எங்களுக்கு விரோதமாக இருந்த எல்லா மனிதர்களிடமிருந்து நீர் தாமே எங்களை விடுவிக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் தாமே எங்களுக்கு பட்சமாய் இருந்து எங்களை பாதுகாக்க வேண்டுமாய் இறைமகன் இயேசுவின் ஜெபிக்கிறோம் பரமபிதாவே, ஆமேன். அனைவருக்கும் சோஸ்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.